அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 14 இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி பின்னிரவு 3:08 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் ரோஹிணி காலை 8:42 வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் வச்சிரம் காலை 7:02 வரை, சித்தி அதிகாலை 4:42 வரை, பின்பு வியாக்காதம். கரணம் கௌலவம் பின்னிரவு 3:08 வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் அற. பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:03, சூரிய அஸ்தமனம் மாலை 6:13. ராகு காலம் மாலை 4:33 முதல் 6:03 வரை. யமகண்டம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. குளிய காலம் மாலை 3:03 முதல் 4:33 வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. அமர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். லக்கினம் உத்திரம் 1, சூரியன் உத்திரம் 1, சந்திரன் ரோகிணி 4, செவ்வாய் சித்திரை 3, புதன் உத்திரம் 1, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் ஆயில்யம் 4, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி அவிட்டம் 3. சந்திரன் ரிஷபம், குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் துலாம், ராகு மாந்தி கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.